Delhi பாராளுமன்றத்தில் 40க்கு 40 வெற்றி பெற்ற திமுக கூட்டணி எம்பிக்கள் பதவியேற்பு விழா தெறிக்க விட்டது பாராளுமன்றத்தை. திமுக எம்பிக்கள் எழுப்பிய தொடர் முழக்கங்கள் அந்த கட்சியின் கேள்விக்குறியான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டியது. திமுக எம்பிக்கள் எழுப்பிய முழக்கங்கள் பாஜகவுக்கு சாதகமாகவும் திமுகவுக்கு பாதகமாகவும் மாறியிருக்கிறது. இந்தியாவில் மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் ஸ்டாலின் தான் என்ற பெருமை இருக்கும் நிலையில் தனது கட்சி எம்பிக்களை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் ஸ்டாலின் இருக்கிறாரோ? வருங்கால தமிழகம் udhayanidhi stalin சின்னவர் என்றெல்லாம் கூறியது கூட பெரியதாக திமுகவினர் எடுத்துக்கொள்ளவில்லை. மாவட்ட அமைச்சர்களான ஏவாவேலு, KKSSR எல்லாம் பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் ஒழித்தது. திமுக எந்த நிலையில் இருக்கிறது, அறிவாலயத்தில் என்ன நடக்கிறது, கட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? திமுக எம்எல்ஏக்களை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் எம்பிக்களையும் தங்கள் கைப்பிடியில் கொண்டு வருவாரா? கலைஞர் காலத்தில் திமுக எம்பிக்களின் கொள்கை முழக்கங்கள் பாராளுமன்றத்தில் துளைத்தெடுத்து இந்தியாவே காப்பாற்றியது. இப்பொழுது திமுக எம்பிக்கள் கூறிய முழக்கங்கள் ஸ்டாலினை வெட்கப்பட வைத்து விட்டது. திமுகவில் கோஷ்டி பூசல்கள் உச்சக்கட்டத்தில் இருக்கிறதோ? உதயநிதி ஸ்டாலினின் தலைமையை திமுகவின் முக்கிய எம்பிக்கள் ஏற்க மறுக்கிறார்களோ என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் வலம் வருகிறது. இதற்கு வித்திட்டவர்கள் திமுக எம்பிக்களே. இது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் டெல்லியில் உதயநிதி முழக்கம், திசை மாறிய திமுக எம்பிக்கள் சவுக்கடி கொடுப்பாரா ஸ்டாலின் என்னும் தலைப்பில் விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Delhi பாராளுமன்றத்தில் தமிழக எம்பிக்களின் பதவியேற்பு கோலாகலமாக நடந்தது. ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணியின் தலைவர்களும் எம்பிக்களும் திமுக எம்பிக்களுக்கு பக்கபலமாகவும் திமுக கூட்டணி எம்பிக்களுக்கு பக்கபலமாகவும் மேஜையை தட்டி கரவொலி எழுப்பிய வண்ணம் இருந்தார்கள். அதில் எழுப்பப்பட்ட முழக்கங்கள் தான் இப்பொழுது கேள்விக்குறியான நிலையில் இருக்கிறது. குறிப்பாக டெல்லியில் உதயநிதியின் முழக்கம், திசை மாறும் திமுக எம்பிக்கள் சவுக்கடி எடுப்பாரா ஸ்டாலின் என்னும் தலைப்பில் மூன்று விதமாக இது பிரித்து இன்று விவாதிக்க இருக்கிறோம். அந்த வகையில் குறிப்பாக பார்க்க வேண்டுமேயானால் அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், பிரதமர் மோடி ஆகட்டும், எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் யார் என்றால் திமுக தலைவர் ஸ்டாலின் தான். திமுக என்ற கட்சி தான் பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி. அதற்கு அவர்களை எதிர்த்தே தொடர்ந்து மோடிக்கு எதிரான பிம்பத்தை தமிழகத்தில் கட்டமைத்த வண்ணம் திமுக உடன்பிறப்புகளும் திமுக தலைமையும் ஜெயித்து கொண்டே இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. அந்த வகையில் பிரதமர் மோடியை பொறுத்தவரை இந்தியாவில் மாநில கட்சிகளை இருக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார். தங்களோடு உறவில் இருக்கக்கூடிய கட்சிகளையே கபாலிகரம் செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சிவசேனாவை துண்டு துண்டாக்கி அந்த கட்சியை இன்று இரண்டாக பிரித்துள்ளார். மகாராஷ்டிராவில் கேள்விக்குறியான நிலையில் சிவசேனா இருக்கிறது. அதே போன்று சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் சுக்குநூறாக உடைத்து தங்களது சித்து விளையாட்டுகளை ஆடியிருக்கிறார். இதுபோன்று இந்தியா முழுவதும் பாஜக உடைக்காத கட்சிகளே இல்லை என்னும் நிலையில் திமுக மட்டும்தான் அதற்கு இரையாகாமல் இருக்கிறது. அதிமுக அதுக்கு இரையாகிவிட்டது. இப்பொழுது எப்படி அதிலிருந்து வெளியே வருவது, வெற்றி காண்பது என்பதெல்லாம் திசை தெரியாமல் அதிமுகவினர் இருந்து கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மோடி எதிர்ப்பில் உறுதியாக இருந்த திமுகவினர் இப்பொழுது திசை மாறி இருக்கிறார்களோ என்ற ஐயம் திமுக உடன்பிறப்புகளுக்கும் வந்திருக்கிறது, திமுகவின் அனுதாபிகளுக்கும் வந்திருக்கிறது. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 40 மக்களவை உறுப்பினர்களும் பதவியேற்ற பொழுது எழுப்பிய முழக்கங்கள் என்னென்னவென்று இப்பொழுது ஹைலைட்டான விஷயங்களை பார்க்கும் பொழுது, தமிழ் என்ற முழக்கத்தை 21 பேர் உச்சரித்திருக்கிறார்கள். மு.க. ஸ்டாலின் என்னும் முழக்கத்தை 18 பேர் ஒலித்திருக்கிறார்கள். இதில் மு.க. ஸ்டாலின் பெயரை உச்சரிக்காத நபர்கள் 3 பேர் இருக்கிறார்கள். அந்த 3 பேர் கனிமொழி, TR Balu, ஆ ராசா. இதற்கடுத்ததாக அதிகமாக முழக்கப்பட்டது கலைஞர். இது 14 பேர் முழங்கி இருக்கிறார்கள். இந்த 21 திமுக எம்பிக்களில் 14 பேர் தான் கலைஞரை பாராளுமன்ற வளாகத்தில் உச்சரிக்க துணிந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்களின் கொள்கை பிடிப்பு எப்படி இருக்கும்? கேள்விக்குறியான நிலையில் திமுக எம்பிக்கள் 7 பேரின் கொள்கை பிடிப்புகள் இருக்கிறது. இதைவிட மேலாக உதயநிதி தங்களது எதிர்கால நம்பிக்கை என்று தயாநிதி மாறனே கூறியிருப்பது, அவரை போன்று 12 பேர் உதயநிதிக்கு பின்னால் அணிவகுத்திருக்கிறார்கள். அப்பொழுது உதயநிதியின் பெயரை உச்சரிக்க திமுகவில் 9 பேருக்கு விருப்பமில்லை திமுக எம்பிக்களுக்கு. இதற்கடுத்ததாக திராவிடம் என்று 11 பேரும், பெரியார் என்று 9 பேரும், தமிழ்நாடு என்று 9 பேரும், அண்ணா என்று 6 பேரும், சமூக நீதி சமத்துவம் என்று 3 பேரும், அதைவிட தமிழகம் பெருமைக்குரிய வகையில் பேன் நீட், வாழ்க ஜனநாயகம் என்றெல்லாம் திமுகவின் கூட்டணி கட்சிகள் கூறியிருந்தது. இதில் பெரிதாக விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ் கட்சியினரும் பதவியேற்றது சர்ச்சைக்கு ஆகவில்லை. இப்பொழுது குறிப்பாக திமுகவின் எம்பிக்கள் பதவியேற்றதுதான் ஒரு கேள்விக்குறியான நிலையில் இருக்கிறது. இருக்கக்கூடியவர்கள் உதயசூரியனில் ஜெயித்தவர் 22 பேர். இதில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை சேர்ந்த நாமக்கல் எம்பி மாதேஸ்வரன் உதயசூரியன் ஜெயித்தால், ஆனால் அவர் மாற்றுக் கட்சி எம்பியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அவர் தீரன் சின்னமலையின் பெயரை உச்சரித்தார், அவரது பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் பெயரை உச்சரித்தார். அதெல்லாம் ஒரு பக்கம் வைத்தாலுமே கூட திமுகவில் ஜெயித்த 21 எம்பிக்களும் ஏன் ஒரே முழக்கங்களை எழுப்பவில்லை? யார் கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் திமுக இப்பொழுது இருக்கிறதா? அதைவிட மேலாக இந்த வரிசையில் புதிதாக தங்களது மாவட்ட செயலாளர்கள் தமிழகத்தின் அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலுவின் பெயரை 2 எம்பிக்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கடுத்தபடியாக KKSSR ராமச்சந்திரனின் பெயரை ஒரு எம்பி கூறியிருக்கிறார். இது திமுகவின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டிற்கு எதிராக கட்சி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கான அறைகூவலாகத்தான் தமிழக அரசியல் வல்லுநர்கள் பார்க்கிறார்கள். இப்படி யார் கட்டுப்பாட்டில் திமுக இருக்கிறது? அமைச்சர்களுக்கு கூஜா தூக்கும் எம்பிக்களை கண்டிப்பாரா ஸ்டாலின்? இதன் அடிப்படையில் தான் திமுக எம்பிக்கள் நேற்று டெல்லி பாராளுமன்றத்தில் என்னென்னவெல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள் என்பது குறித்து விரிவாக ஒரு அலசலை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். 18வது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவியேற்பு விழா நேற்று மதிய உணவு இடைவேளைக்கு பின்னர் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்களுக்கு இடைக்கால சபாநாயகர் ராதா மோகன் சிங் பதவியேற்பு செய்து வைத்தார். நாடாளுமன்றத்தில் இரண்டாவது நாளாக மக்களவை உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்ட போது பல உறுப்பினர்கள் விதவிதமாக கோஷங்களை போட்டு அவையை அதிர வைத்தார்கள். சுமார் 280க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் பதவியேற்றாலும் தெலுங்கானாவைச் சேர்ந்த அசாதுதீன் ஓவைசி பதவியேற்ற போது அவர் ஜெய் பாலஸ்தீனம் என்று கோஷமிட்டதால் அவையில் சலசலப்பு உருவானது. இந்திய இறையாண்மையை மீறி மக்களவையில் மற்றொரு நாட்டை வாழ்க என்று கோஷமிட்டது அசாதுதீன் ஓவைசியின் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வலுப்பெற்றுள்ளது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டு எம்பிக்கள் பதவியேற்ற பொழுது அவர்கள் எழுப்பிய கோஷங்கள், முழக்கங்கள் அவையில் இருந்தவர்களை கவனிக்க வைத்தது. தமிழ்நாட்டில் திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரையிலான 39 தொகுதிகளுக்கான மக்களவை உறுப்பினர்களின் அகர வரிசைப்படி உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் கிருஷ்ணகிரி எம்பி கோபிநாத் மட்டும் அவரது தாய்மொழியான தெலுங்கில் பதவியேற்றுக் கொண்டார். மற்றவர்கள் 38 பேரும் தமிழிலேயே பதவியேற்றுக் கொண்டனர். இதில் திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் தனது கையில் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்துடன் பதவியேற்றார். வாழிய வையகம், வாழ்க தமிழ், தலித் ஆதிவாசிகள் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் நிறுத்துக என சசிகாந்த் செந்தில் முதல் முழக்கமிட்டார். அவரை தொடர்ந்து வந்த எம்பிக்கள் அனைவருமே கையில் அரசியலமைப்பு புத்தகத்துடன் வந்து முழக்கப்பட்டபடி சென்றனர். காங்கிரஸ் உறுப்பினர்கள் சிலர் மட்டுமே கடவுள் அறிய என்று பதவியேற்றுக் கொண்டனர். குறிப்பாக கார்த்தி சிதம்பரம், டாக்டர் விஷ்ணு பிரசாத், விஜய் வசந்த் ஆகியோர் கடவுள் அறிய என பதவியேற்றனர். இப்படி காங்கிரஸ் கட்சியினர் சசிகாந்த் செந்திலின் முழக்கங்கள் மட்டும் குறிப்பிடத்தக்க வகையில் இருந்தது. மற்றபடி மற்றவர் அனைவரும் பதவியேற்பும் எந்தவித சர்ச்சையும் இல்லாமல் முடிந்தது. திருமாவளவனின் பதவியேற்பு விழாவில் மட்டும் அவர் எழுப்பிய முழக்கங்கள் அதிர செய்தது. அப்படி விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் தமிழில் பதவியேற்றாலும் ஆங்கிலத்தில் ஜெய் ஜனநாயகம், ஜெய் அரசியலமைப்பு சட்டம் என்று அவர் முழங்கினார். மதிமுக எம்பியாக இருந்த துரை வைகோ தமிழில் பதவியேற்றார். நிறைவில் வாழ்க சமூக நீதி, வாழ்க சமத்துவம், வளர்க மதச்சார்பின்மை, பரவட்டும் மனிதநேயம் என்று முழக்கமிட்டு எல்லோரையும் கவர்ந்தார் என்றே கூற வேண்டும். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை சேர்ந்த MP VS Madheswaran பதவியேற்பு நிகழ்வில் காளிங்கராயன், தீரன் சின்னமலை ஆகியோரின் பெயர்களை ஆரம்பத்தில் குறிப்பிட்டு நிறைவாக வாழ்க கோவைச்செழியன், வாழ்க பெருமாள் கவுண்டர், வாழ்க ஈஸ்வரன் என்று முழங்கினார். கம்யூனிஸ்ட் கட்சியில் பதவியேற்றது ஆரோக்கியமாகவும் நாகரிகமாகவும் இருந்தது. திமுக எம்பிக்கள் பதவியேற்கும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் வாழ்க, வருங்கால தமிழகம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று குறிப்பிட்டு முழக்கமிட்டனர். வடசென்னை திமுக எம்பி கலாநிதி வீராசாமி பெரியார், அண்ணா, கலைஞர் வாழ்க, திராவிடம் வாழ்க, தளபதி வாழ்க, தமிழ் வெல்க என முழக்கமிட்டார். தென் சென்னை திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டு பதவியேற்றார். அடுத்து பதவியேற்ற dayanidhi maran ஸ்டாலினை மட்டுமின்றி வருங்கால தமிழகம் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று குறிப்பிட்டார். அதைத் தொடர்ந்து வேண்டாம் நீட், பேன் நீட் என்று ஆவேசமாக முழக்கமிட்டார். தொடர்ந்து திமுக எம்பிக்கள் காஞ்சிபுரம் செல்வம், ஜெகத்ரட்சகன், கதிரானந்த், tm selvaganapathy உள்ளிட்டோர் ஸ்டாலின் உதயநிதி வாழ்க என முழக்கமிட்டனர், பதவியேற்றனர். பொள்ளாச்சி ஈஸ்வரசாமி சின்னவர் வாழ்க என முழக்கமிட்டார். தஞ்சாவூர் எம்பி முரசொலியை பதவியேற்ற பொழுது ஸ்டாலின் உதயநிதி வாழ்க என்று கோஷமிட்டதுடன் காவிரி நீரை திறந்துவிடும்படி முழக்கமிட்டு சென்றார். தொடர்ந்து திமுக எம்பிக்கள் உளமாற உறுதியேற்கிறேன் என பதவியேற்றனர். இதில் திருவண்ணாமலை எம்பி CN அண்ணாதுரையும் ஆரணி எம்பி தரணிவேந்தனும் கள்ளக்குறிச்சி எம்பி மலையரசனும் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி மட்டுமின்றி பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த பகுதியின் பொறுப்பு அமைச்சராக இருந்த ஏவா வேலு வாழ்க என முழக்கமிட்டனர். இதுதான் இப்பொழுது சர்ச்சையாக மாறியுள்ளது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்றிருந்த திமுக டெல்லியில் அவர்களது கட்சியின் அடையாளம் சிரித்து போனது. இந்த அமைச்சர்களின் பெயரை குறிப்பிட்ட பொழுது கூனி குறுகி போனார்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவின் உடன்பிறப்புகளும் அனுதாபிகளும். இவர்கள் மட்டுமல்ல, தென்காசி எம்பி ராணி ஸ்ரீகுமார் மட்டும் பெரியார், கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி மட்டுமின்றி கவிஞர் கனிமொழி வாழ்க எனவும் எங்கள் அமைச்சர் KKSSR Ramachandran என்றும் குறிப்பிட்டு முழக்கமிட்டார். இதெல்லாம் தான் இப்பொழுது திமுகவில் இப்பொழுது சச்சரவாக மாறி இருக்கிறது. ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் திமுக இருக்கிறதா அல்லது ஒருவரின் கட்டுப்பாட்டின் கீழ் திமுக இல்லையா என்ற பல கேள்விக்கணைகளை எழுப்பும் தருணத்திற்கு திமுக எம்பிக்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அறிவாலயத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது டெல்லி நாடாளுமன்றத்தில் தீயாய் பரவிவிட்டது நேற்று முதல். தேனி எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வனை பொறுத்தவரை யார் பெயரையும் முழக்கமிடாத நிலையில் பாக்கெட்டில் வைத்திருந்த ஸ்டாலினின் புகைப்படத்தை அவையோருக்கு காட்டினார். இதில் திமுகவின் மூத்த உறுப்பினர்களான TR Balu, R Raja, Kanimozhi ஆகியோர் எந்தவித முழக்கமும் இன்றி பதவியேற்றுக் கொண்டனர். இது எதை குறிப்பிடுகிறது என்றால், கடந்த காலத்தில் அதிமுக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் பதவியேற்கும் பொழுது அம்மா வாழ்க என கோஷமிட்டதற்கு திமுக தலைவர்கள் விமர்சனம் செய்துள்ள நிலையில் இப்பொழுது அதைவிட மோசமாக திமுக எம்பிக்கள் நடந்து கொண்டுள்ளனர். இதில் பலர் உதயநிதி வாழ்க என கோஷமிட்டது, அடுத்ததாக உதயநிதி தான் கட்சிக்கு தலைமையேற்கப் போகிறார், அடுத்து அவர்தான் துணை முதலமைச்சராக போகிறார் என்றெல்லாம் ஒரு வியாக்கியானம் பேசினாலுமே கூட அது டெல்லிக்கு தேவையா? இன்று கட்சி இருக்கக்கூடிய சூழ்நிலையில், மோடி எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், கட்சியை எப்போது உடைப்போன் என்று மோடி காத்து கொண்டிருக்கும் வேளையில் உதயநிதி வாழ்க எனும் கோஷம் டெல்லியில் தேவையா? கலைஞர் காலத்தில் கலைஞரை தவிர மற்றவர்கள் புகழ்பாடும் கூட்டம் திமுகவில் கிடையாது. அதை கலைஞரும் விரும்ப மாட்டார். யாரையும் எப்பொழுதையும் வைக்க வேண்டிய இடத்தில் கலைஞர் வைத்திருப்பார். கலைஞரை பொறுத்தவரை ஆளுங்கட்சியாக இருந்து அவர் கட்சி நடத்தியதை விட எதிர்க்கட்சியாக இருந்து கட்சியை வழிநடத்தியதில் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டான தலைவராக கலைஞர் இருந்தார். அவர் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்ட சிற்பியாகத்தான் அரசியல் வரலாற்றை வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். அவர் மாவட்ட செயலாளர்களுக்கு ஒருபோதும் துதிபாடுவதை அனுமதிக்க மாட்டார். ஒரே தலைமை ஒரே கட்டுப்பாடு என்னும் கொள்கையின் அடிப்படையில் செயல்படும் கூட்டமாக திமுகவை வைத்திருந்ததுதான் திமுகவின் மிகப்பெரிய வெற்றிக்கு வித்திட்டது. பல ஆண்டு காலம் எதிர்க்கட்சியாக இருந்தும் கூட மீண்டும் மீண்டும் ஒரு இயக்கம் ஆட்சியை பிடிக்கிறது என்றால் அது திமுக மட்டும்தான் இந்தியாவில் அந்த சரித்திர சாதனையை படைத்திருக்கிறது. அது கலைஞர் தலைமையிலான திமுக என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போது கொள்கை மறந்து தனிநபர் துதிபாடும் கூட்டமாக மாறியிருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இப்பொழுது மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட அமைச்சர்களை கூறுவார்கள், உதயநிதி ஸ்டாலினை கூறுவார்கள், நாளை தங்கள் ஒன்றிய செயலாளர்களை கூறுவார்கள், நகர செயலாளரை கூறுவார்கள். இதெல்லாம் பேச வேண்டிய இடம் திமுக கூட்டம், டெல்லி பாராளுமன்றம் அல்ல. அது திமுகவின் உதயசூரியன் சின்னத்திற்காக உழைத்த உடன்பிறப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த அடையாளம் அது. அதை பொருட்படுத்தாமல் தனிநபர் துதிபாடும் கட்சியாக திமுகவை மாற்றிவிட்டனரோ, ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் கட்சி இல்லையோ என்ற அச்சம் திமுக அனுதாபிகளுக்கும் தமிழகத்தில் உள்ள அரசியல் வல்லுநர்களுக்கும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அப்படியே இல்லை என்றால் 21 எம்பிக்களும் ஒன்று கூட்டி இதுதான் நமது வீர முழக்கமாக இருக்க வேண்டும், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியாவையும் தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று பேன் நீட் அல்லது மாநில சுயாட்சி போன்ற பல்வேறு தமிழகத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிரான விஷயங்களை பதிவு செய்திருக்கலாம். அதையெல்லாம் இல்லாமல் புகழ்பாடுவதாக இருந்தால் கூட பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் வரை கூறினால் கூட இது அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியின் பல மாநாடுகளிலும் கொள்கை முழக்கங்களிலும் பேசப்பட்ட தலைவர்களின் பெயராக இருந்திருக்கும். இதை யாரும் விமர்சித்திருக்க மாட்டார்கள். இதில் வருங்கால தமிழகம் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் என திமுக எம்பிக்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் தெருமுனை கூட்டத்தில் பேசியதை போன்று பாராளுமன்றத்தில் பேசியதை பொதுமக்களும் ரசிக்கவில்லை. தமிழகத்தில் நேற்று பதவியேற்பு நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொரு தமிழர்களும் திமுக திசை மாறி போய்விட்டதோ, அதிமுக தான் பாஜகவால் சிதறுண்டு கிடக்கிறது என்று பார்த்தால் திமுகவும் சிதறுண்டுவதற்கான அடிகோலை இவர்களே ஏற்படுத்தி கொண்டு விடுவார்களோ என்ற பயத்தில் தமிழக மக்கள் இருக்கிறார்கள். தனிநபர் துதிபாடுவதனால் அதிமுக தான் உச்சாணி கொம்பில் இருப்பதாக கடந்த காலங்களில் விமர்சிக்கப்படுகிறது. அதிமுகவை விஞ்சும் வகையில் திமுக எம்பிக்கள் எழுப்பிய கோஷங்கள் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இது ஒருபுறம் என்றால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மீண்டும் மீண்டும் சொல்வது என்னவென்றால், ஏவா வேலு, தமிழகத்தின் அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலுவின் பெயரையும் KKSSR பெயரையும் கூறியதை திமுக தலைமை எப்படி பார்க்கிறது? இதற்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறார்கள்? அல்லது இதில் கட்டுப்படுத்தும் இடத்தில் திமுக தலைமை இல்லையோ? உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, சின்னவர் வாழ்க, வருங்கால தமிழகம் வாழ்க, கவிஞர் கனிமொழி வாழ்க என்பதையெல்லாம் கடந்து திமுக அமைச்சர்களை துதிபாடும் அளவிற்கு திமுக எம்பிக்கள் சென்றதுக்கு காரணம் கட்சி முதல்வர் ஸ்டாலினின் கையில் இல்லையோ என்ற அச்சம் தென்பட்டிருக்கிறது. இதில் 21 திமுக எம்பிக்களும் ஒரே குரலில் ஒரே மாதிரி ஒலித்திருந்தால் திமுகவின் ஒற்றுமை பேசப்பட்டிருக்கும். 40க்கு 40 எப்படி திமுக வெற்றி பெற்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இது இருந்திருக்கும். இன்னொன்று, udhayanidhi stalin வாழ்க என ஆராசா, கனிமொழி, TR Balu போன்றவர்கள் எல்லாம் கூறாமல் இருந்தது. உதயநிதி தலைமை பொறுப்புக்கு வரும் பொழுது இவர்களெல்லாம் எதிராக இருப்பார்கள் என்பது கோடிட்டு காட்டப்பட்டுள்ளதாக பாஜகவினர் இப்பொழுது சமூக வலைதளங்களில் பேச வைத்திருக்கிறார்கள். இப்படி சமூக வலைதளங்களில் பாஜகவினர் பேசிக் கொண்டிருப்பது, இதற்கு வித்திட்டது திமுக எம்பிக்கள் தான், கட்டுப்படுத்த தவறியது அறிவாலயம் தான். இதுதான் திமுகவின் கோஷ்டி பூசல் உச்சத்திற்கு இருக்கிறது என்று விமர்சிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. உதயநிதி தலைமையை வருங்காலத்தில் ஏற்காதவர்கள் என்று அவர்களை கட்டம் கட்டும் நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் TR Balu, Kanimozhi, ஆராசா ஆகியோர் கட்சியில் மாநில பொறுப்புகளில் இருப்பவர்கள், அவர்கள் உதயநிதியை வாழ்த்தி கோஷம் போடுவது சரியாக இருக்காது என்று விமர்சிக்கும் அரசியல் விமர்சகர்கள் மற்றவர்கள் உதயநிதியிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காக கோஷம் போடுகிறார்கள் என்றும் கூறியுள்ளனர். எம்எல்ஏக்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது போன்று எம்பிக்களுக்கும் கட்டுப்பாடுகள் நெறிமுறைகளை இருக்க வேண்டியது அவசியம். இதை முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக தலையிட்டு உரிய வழிகாட்டுதல்களை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் தமிழகத்தின் ஒட்டுமொத்த குரலாக இருக்கிறது. புதிய எம்பிக்கள் பதவியேற்பின் போது எழுப்பிய கோஷங்களால் கடுப்பான பாஜக இந்த பதவியேற்பு நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பிய சன்சாத் டிவியில் இருந்த அவர்களது வீடியோக்கள் டெலிட் செய்து நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழக எம்பிக்கள் மட்டுமல்ல, மற்ற எம்பிக்களின் பதவியேற்பு நிகழ்ச்சிகளும் எடிட் செய்யப்பட்டு மறுபடியும் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தமிழகத்தை கேள்விக்குறியான நிலைக்கு இட்டு சென்றிருக்கிறது. பார்க்கலாம், இதில் அதிரடியான முடிவுகளை எடுத்து தன் கட்டுப்பாட்டில் ஸ்டாலின் கட்சியை கொண்டு வரப்போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை இது போன்ற அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் காண King 360யோடு இணைந்திருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.